ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகிம் வத ராமதூதா கிருபாசிந்த மத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தரகாண்டம் சர்க்கம் முப்பத்தி ஐந்து. நம்பிக்கையை உண்டாக்குதல். அனுமானிடமிருந்து அந்த ராமகதை கேட்ட வைதேகி இனிய குரலில் சமாதானமாக பின்வரும் சொற்களை கூறினாள். ராமனுடன் உனக்கு எவ்வாறு சம்பந்தம் உண்டாயிற்று? லக்ஷ்மணனை எவ்வாறு அறிவாய்? வானர்களுக்கும் மனிதர்களுக்கும் இடையே எவ்வாறு சந்திப்பு ஏற்பட்டது? ராம லக்ஷ்மணர்களுடைய உடலமைப்பினை இன்னும் விரிவாக கூறு. அதை கேட்டாலே என்னுடைய சோகம் தொலைந்துவிடும். ராம லக்ஷ்மணர்களுடைய அவயவ பொருத்தம் எப்படி, தோற்றம் எப்படிப்பட்டது, தொடை புஜங்கள் எப்படிப்பட்டன என்பதை எனக்கு கூறு. இவ்வாறு வைதேகி கூறியவுடன் அனுமான் ராமனை உள்ளது உள்ளபடியே விவரிக்கத் தொடங்கினார். வைதேகி, அதிர்ஷ்டவசமாக நீங்கள் என்னை சரியாக புரிந்து கொண்டு ராம லக்ஷ்மணர்களுடைய அவயங்களின் அமைப்பு நிறம் பற்றி கேட்கிறீர்கள். பெருங்கண்ணாலே ராமலட்சுமணனுடைய சின்னங்களில் அங்க அமைப்புகளில் நான் பார்த்தவைகளை கூறுகிறேன், கேளுங்கள். ராமன் தாமரை இதழ் போன்ற கண்ணுடையவர், எல்லா பிராணிகளையும் வசீகரிப்பவர், சரீர லாவண்யம் ஆத்ம குணம் உள்ளவர். ஜனகுமாரியே, இவைகள் அவர் பிறக்கும் போதே உடன் வந்தவையாகும். பிரகாசத்தில் சூரியனுக்கு ஒப்பானவர், பொறுமையில் பூமி தேவியை போன்றவர், அறிவில் பிரகஸ்பதிக்கு நிகரானவர், புகழில் இந்திரனுடன் ஓமிக்கத்தக்கவர், உயிர் பிராணிகள் அனைத்தையும் காப்பாற்றுபவர், தன்னை சேர்ந்தவர்களையும் காப்பாற்றுபவர், எதிரிகளை வாட்டும் அவர் தன்னுடைய சீலத்தையும் தர்மத்தையும் காப்பாற்றுபவர். அழகிய ராமன் இவ்வுலகில் நான்கு வர்ணங்களையும் காப்பாற்றுபவர். மனிதர்கள் அனுசரிக்க வேண்டிய கட்டுப்பாடுகளை செய்பவரும் செய்விக்கிறவரும் அவர்தான். ஒளிபடைத்தவர், எல்லோராலும் பூஜிக்கப்படுபவர், புலன் கட்டுப்பாட்டில் உறுதியானவர், சாதுக்களுக்கு உதவி தேவைப்படும் காலத்தை அறிந்தவர், செய்யத்தக்கது தகாதது என்று வகைப்படுத்தி கர்மாக்களை பற்றி விவகார ஞானமுடையவர், ராஜ வித்தைகளையும் முழுமையாக அறிந்தவர், பிராமணர்களை அன்போடு போற்றுபவர், கேள்வி ஞானமுடையவர், சீலம் நிறைந்தவர், அடக்கமானவர் என்றாலும் எதிரிகளை மாய்ப்பவர், யஜுர்வேதத்தை நன்றாக கற்றவர், வேதம் அறிந்தவர்களால் உயர்வாக பாராட்டப்படுபவர், வில்வித்தையிலும் மற்ற வேத வேதாங்கங்களிலும் புலமையுடையவர். இதுவரை ராமனின் ஆத்ம குணங்களை கூறினார். இனி அவரது சரீர குணங்களை கூறப்போகிறார். விசாலமான தோள், பருத்து நீண்டதான புஜம், சங்கு கழுத்து, மங்கள முகம், சதைப்பற்றுள்ள கழுத்துப்புறம், செம்மையான கண்கள். தேவி, அவர் ஜனசமூகத்தில் ராமன் என்ற பெயரால் பிரபலமானவர். துந்துபியின் ஒளியை போன்ற கம்பீரமான குரல், மனங்கவரும் சியாமள வர்ணம், பராக்கிரமம், ஏற்றத்தாழ்வில்லாத உடலமைப்பு, பொருத்தமாக அமைந்திருந்த அங்கங்கள். இப்படிப்பட்டவர் ராமன் என்பது உலகம் முழுவதும் பிரசித்தம். மார்பு, மணிக்கட்டு, முஷ்டி இவை மூன்றும் உறுதியானவை. புருவம், புஜங்கள், கைகள் இவை மூன்று இரட்டைகளும் நீளமானவை. சிரசில் உள்ள கேசக்கற்றையின் நுனி, இரண்டு முழங்கால்கள் இவை மூன்றும் ஏற்ற இறக்கமில்லாமல் சமமானவை. தொப்புள், வயிறு, மார்பு இவை மூன்றும் உயர்ந்துள்ளன. உள்ளங்கை, கடைக்கண், உள்ளங்கால் ஆகிய மூன்று இடங்களும் சிவந்துள்ளன.
இரண்டு திருவடிகளின் ரேகைகள், தலையிலுள்ள கேசம் ஆகிய மூன்றும் வழுவழுப்பாக உள்ளன. குரல், உடவலிமை, தொப்புள் ஆகிய மூன்றும் கம்பீரமானவை. கழுத்து மற்றும் வயிறு ஆகிய இரு இடங்களிலும் மூன்று மடிப்புகள் உள்ளன. மார்பகம், மார்பகத்தின் நுனி, பாதரேகை ஆகிய மூன்றும் உள்ளடங்கியுள்ளன. கழுத்து, பாதங்கள், பின்னங்கால், முதுகு ஆகிய நான்கும் அளவாக உள்ளன. நெற்றியில் மூன்று மடிப்புகள். நான்கு வேதங்களையும் அறிந்ததன் அடையாளமாக கட்டை விரலில் நான்கு ரேகைகள் உள்ளன. பொதுவாக மனிதர்கள் தம் கையால் மூன்றரை முழ உயரம் இருப்பார்கள். ஆனால் ராமன் தன் கையால் நான்கு முழ உயரம். புஜங்கள், முழங்கால்கள், தொடைகள், கன்னங்கள் ஆகிய நான்கு இடங்களும் சமமானவை. புருவங்கள், நாசித்வாரங்கள், கண்கள், செவிகள், உதடுகள், மார்பக காம்புகள், முழங்கைகள், மணிக்கட்டுகள், முழங்கால்கள், மூத்திரக்காய்கள், இடுப்பின் இரு பாகங்கள், கைகள், கால்கள், முதுகின் கீழ்ப்பகுதியான பின்பாகங்கள் ஆகிய பதினான்கு இடங்கள் ஏற்றத்தாழ்வில்லாமல் சமமாக உள்ளன. இவை பதினான்கும் மன்னர்க்குரியனவாக கூறப்பட்டுள்ள சாமுத்திரிகா லட்சணங்கள். இரண்டு பல்வரிசைகளும் வலிமையாய் வளவளப்பாய் நான்கு கடவாய்ப்பற்களுடன் உள்ளன. யானை, சிங்கம், புலி, காளை போன்ற நடை, வேங்கை மலர், கொவ்வை கனிகள் போல் சிவந்த அழுத்தமான உதடுகள், சதைப்பற்றான கன்னங்கள், நிமிர்ந்த நாசி, தலைக்கேசம், கண்கள், பற்கள், தோல், உள்ளங்கால் முதலிய ஐந்தும் மிருதுவானவை. இரண்டு கைகளின் விரல்கள், இரண்டு தோள்கள், இரண்டு தொடைகள், இரண்டு கால்களின் ஆடு சதை முதலிய எட்டும் நீண்டிருப்பவை. முகம், வாய், கண்கள், நாக்கு, உதடுகள், உள்ளங்கால்கள், மார்பகங்கள், நகங்கள், கைகள், கால்கள் ஆகிய பத்தும் தாமரை மலர் போல் செந்நிறமானவை. மார்பு, உச்சந்தலை, நெற்றி, கழுத்து, புஜங்கள், தோள்கள், நாபி, இடது பின்பக்கம், செவிகள், கால்கள் ஆகிய பத்தும் கம்பீரமாகவும் விசாலமாகவும் உள்ளன. ஆற்றல், புகழ், செல்வம் ஆகிய மூன்றால் பெரும்புகழ் அடைந்தவர். இரண்டில் வெண்மையானவர். கண்களிலும் பற்களிலும் வெண்மையுடையவர். ஆறில் உயர்ந்துள்ளவர். அக்குள், வயிறு, தோள்கள், மார்பு, மூக்கு, முகம் ஆகியன உயர்ந்துள்ளன. ஒன்பதில் நுட்பமானவர். தலைக்கேசம், மீசை, நகம், ரோமம், தோல், கட்டை விரல்கள், புத்தி, பார்வை முதலியன சூட்சமமாக உள்ளன. மூன்றில் வியாபித்தவர். முன் முற்பகல், நண்பகல், பிற்பகல் ஆகிய மூன்று காலங்களுக்கும் உரிய தர்மார்த்த காமங்களை அனுஷ்டிப்பவர். வாய்மையிலும் அறத்திலும் ஆழ்ந்த பிரியமுடையவர். பொருளை ஈட்டுவதிலும் பிறருக்கு கொடுப்பதிலும் ஆர்வமுடையவர். தேச காலங்களின் பகுப்பை நன்றாக அறிந்தவர். எல்லா உயிர் பிராணிகளிடமும் அன்பான சொற்களையே பேசுகிறவர். இப்படிப்பட்டவர் ஸ்ரீராமன். சுமித்திரைக்கு பிறந்து கௌசல்யால் வளர்க்கப்பட்ட லக்ஷ்மணன் மற்றவர்களால் வெல்ல முடியாதவர். அன்பிலும் அழகிலும் குணத்திலும் அவரே ராமன் போன்றவர். மகாவீரர்களான அவ்விருவரும் நாடு முழுவதும் உங்களை காண்பதில் ஆர்வமுடையவர்களாக உங்களை தேடிக்கொண்டு சுற்றி வந்தபோது எங்களை சந்தித்தார்கள். உங்களையே தேடிக்கொண்டு மண்ணுலகம் முழுவதும் திரிந்து கொண்டிருந்த அவ்விருவரும் தமையனாரால் துரத்தப்பட்டு ரிஷிமுக பர்வதத்தின் பின்புறம் ஏராளமான மரங்கள் சூழ்ந்த இடத்தில் சகோதரனுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருந்தவரும் தோற்றப்பொலிவுடையவருமான வானர மன்னன் சுக்ரீவனை கண்டார்கள். மூத்த சகோதரனால் ராஜ்யத்திலிருந்து துரத்தியடிக்கப்பட்டவரும் சத்தியம் தவறாதவருமான வானர மன்னர் சுக்ரீவனின் ஊழியர்கள் நாங்கள். மரவுரி அணிந்து வலிமையான விற்களை கைகளில் ஏந்தி கொண்டு அவ்விருவரும் ரிஷிமுகமலையின் அழகான பகுதியை வந்தடைந்தார்கள். வானர தலைவரான சுக்ரீவன் சிங்கம் போல் ஆற்றலுடையவர்களும் வில் தாங்கியவர்களுமான அவர்களை கண்டு பயத்தால் மனம் கலங்கி மலையின் உச்சிக்கு தாவினார். பின்னர் வானர தலைவர் அந்த மலை சிகரத்திலேயே இருந்து கொண்டு விரைவாக அவர்களில் என்னை அனுப்பி வைத்தார். அழகும் அங்க லட்சணங்களும் பொருந்திய அவ்விரு மகாவீரர்களை சுக்கிரீவனுடைய ஆணைப்படி அஞ்சலி செய்தவாறே நான் சென்றடைந்தேன். அவர்களிடம் பேசி அவர்களுடைய நோக்கத்தை தெரிந்து கொண்டு எங்கள் எதிர்பார்ப்புகளை தெரிவித்து திருப்தி அடைந்து அவர்களை என் முதுகில் ஏற்றிக்கொண்டு சுக்ரீவன் இருக்கும் இடத்துக்கு கொண்டு வந்தேன். மகாத்மாவான சுக்ரீவனிடம் அவர்கள் வருகை தெரிவிக்கப்பட்டது. அவர்கள் பரஸ்பரம் பேசிக்கொண்டது மிகவும் அன்புண்டாயிற்று. அங்கே வானர தலைவரும் மக்கள் தலைவரும் மகிழ்ச்சியடைந்து முன்னர் நடந்த சம்பவங்களுக்கு ஒருவருக்கொருவர் ஆறுதல் கூறிக்கொண்டார்கள். பிறகு மனைவி காரணமாக தொடை வலிமையுடைய சகோதரன் வாலியினால் வெளியேற்றப்பட்ட சுக்ரீவனை லக்ஷ்மணனின் தமையனார் சமாதானப்படுத்தினார். பின்னர் வீண் போகாத செயல்திறனுடைய ராமனுக்கு உங்களை காணாதால் ஏற்பட்டுள்ள சோகத்தை பற்றி வானர மன்னர் சுக்ரீவனிடம் லக்ஷ்மணன் எடுத்துரைத்தார். லக்ஷ்மணனால் கூறப்பட்டதை கேட்ட வானரேந்திரன் கிரகத்தால் பீடிக்கப்பட்ட சூரியனைப் போல மிகவும் ஒளி இழந்து போனார். பின்னர் ராட்சசனால் அபகரித்து செல்லப்பட்ட போது உங்கள் உடலிலிருந்து பூமியில் கழற்றி எறியப்பட்ட அணிகலன்கள் அனைத்தையும் வானர வீரர்கள் கொண்டு வந்து மகிழ்ச்சியுடன் ராமனுக்கு காட்டினார்கள். ஆனால் உங்களை பற்றிய வேறு விவரங்கள் எதுவும் தெரியவில்லை. நீங்கள் கழற்றி எறிந்தவுடன் அந்த அணிகலன்கள் நங்கு நங்கு என்று உரசிக்கொண்டு கீழே சிதறி விழுந்தன. அவைகளை நானே பொறுக்கி கொண்டு வந்தேன். அவைகளை கண்டதும் அவர் ராமன் மன உறுதியை இழந்தார். தேவர்களைப் போல் பிரகாசிக்கும் அவர் உங்கள் அங்கங்களில் அந்த அணிகலன்கள் தெய்வீக ஒளியுடன் விளங்கியதை நினைத்து பார்த்து பலவாறாக துக்கப்பட்டார். அவைகளை பார்த்து பார்த்து அழுது கொண்டும் அணைத்து கொண்டும் இருந்த தாசரதியின் சோக அக்னியை அவைகள் ஜுவாலை விட்டு எரிய செய்தன. துக்கத்தால் துன்பப்பட்டு அவர் வெகு நேரம் படுத்து கிடந்தார். நானும் பலவாறாக கெஞ்சி கேட்டுக்கொண்டு எழுப்பிவிட்டேன். விலையுயர்ந்த அவைகளை ராம லட்சுமணர்கள் அடிக்கடி பார்த்து சுக்ரீவனிடம் காட்டி அவரிடமே ஒப்படைத்தார்கள். நற்குல பெண்ணரசியே, உங்களை காணாதால் அக்னிமலையில் எப்போதும் கொழுந்து விட்டெரியும் பெரிய நெருப்பு போன்று ராகவன் பரிதவிக்கிறார். மேருமலையின் சிகரங்களில் ஒன்றான மால்யவான் என்னும் மலைமுகட்டில் சம்வர்த்தகம் என்ற காலாக்னி எப்பொழுதும் கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கிறது என்பது புராண வரலாறு. அக்னிஹோத்திரசாலையில் எரியும் கார்கபத்தியம், ஆவகனீயம், தட்சிணாக்னி என்ற மூன்று அக்னிகளைப் போல உறக்கமின்மை, கவலை, துக்கமாகிய மூன்றும் ராகவனை கொளுத்துகின்றன. பெரிய நிலநடுக்கத்தால் மலைமுகடுகள் நடுங்குவதைப் போல உங்களை காணாத சோகத்தால் ராகவன் நிலை தடுமாறுகிறார். மன்னர் மகளே, அழகான காடுகளிலும் ஆற்றங்கரைகளிலும் மலையருவி பிரதேசங்களிலும் சுற்றித் திரிந்தும் உங்களை காணாததால் அவர் மகிழ்ச்சியே அடையவில்லை. ஜனகர் புதல்வியே, மனிதர்களில் சிங்கம் போன்ற ராகவன் உற்றார்.